Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pulav sadham எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாஸ்மதி ரைஸை நல்லா ஒன் டு த்ரீ டைம்ஸ் நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு, நெக்ஸ்ட்டு ஒரு முப்பது நிமிஷம் அதை அப்படியே ஊற விட்டுட்டு ஒரு கனமான பாத்திரத்தில் எண்ணெய் நெய் சேர்த்து அதுக்கப்புறம் பட்டை ஜாமான் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா நீள் வாக்கில் ரெண்டு வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மிளகாய், கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தயிர் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் முப்பது நிமிஷம் ஊற வச்ச அந்த அரிசியை நம்ம ஆட் பண்ணிக்கிறோங்க. நல்லா ரொம்ப கிளறி விடாமல் லைட்டாக மேலாக பதமாக நம்ம கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் ரைஸுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வீதம் சேர்த்துட்டு உப்பு நல்லா சேர்த்துக்க போகிறோங்க தேவையான அளவு. அதுக்கப்புறம் நல்லா நல்லா ஹை ஃப்ளேவரில் வச்சு ஃப்ளேமில் வச்சு நம்ம நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சுவையான pulav sadham ரெடிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.